டெல்லி தேர்தலில் வந்து ஏ பி சி ஆகிய மூணு பேர் வந்து இருக்காங்க. மூணு பேரும் நூத்தி ஐம்பத்தி மூணு, இரநூத்தி நாற்பத்தஞ்சு, நூத்தி ரெண்டு வாக்குகளை வந்து பெற்றிருக்காங்க அப்படின்னா ஏ வந்து எவ்வளவா இருப்பாரு, பி வந்து எவ்வளவா இருப்பாரு, சி வந்து எவ்வளவு பெற்றிருக்காரு. அப்ப ஏ வந்து எவ்வளவு? நூத்தி ஐம்பத்தி மூணு வாக்கு பெற்றிருக்காரு. பி வந்து இருநூத்தி நாற்பத்தி அஞ்சு வாக்குகள் பெற்றிருக்காங்க. சி வந்து நூத்தி ரெண்டு வாக்குகள் பெற்றிருக்காங்க அப்படின்னா இதுலயே தெரியுது யார் வெற்றியாளர், அதாவது பி தான் வெற்றியாளர்னு தெரியுது. ஆனா வந்து இவரோட சதவீதம் என்னன்னு கேட்கறதுனால என்ன பண்ணும் அப்படின்னா மொத்த வாக்குகள் எவ்வளவு பேர் வந்து ஓட்டு போட்டிருக்காங்கன்னு தெரிஞ்சாதான் ஓட்டு போட்டதுல இருந்து எத்தனை பேரு இருநூத்தி நாற்பத்தி அஞ்சுங்கிறது எத்தனை சதவீதம் கண்டுபிடிக்க முடியும். அப்படி கண்டுபிடிக்கும் போது நூத்தி ஐம்பத்தி மூணு, இருநூத்தி நாற்பத்தி ஐந்து, நூத்தி இரண்டு இதை ஃபுல்லா நம்ம வந்து பிளஸ் பண்ணோம் அப்படின்னா மொத்தமா எத்தனை பேர் வந்து ஓட்டு போட்டிருக்காங்கன்னு நமக்கு தெரியும். ஓட்டு போட்டதுல ஐநூறு பேர் என்ன பண்ணியிருக்காங்க, ஏக்கும் பிக்கும் சிக்கும் மொத்தமா சேர்த்து ஐநூறு பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. அப்ப ஐநூறுல யார் வந்து வெற்றியாளரு? இருநூத்தி அஞ்சு நாற்பத்தி அஞ்சு வாக்குகள் எடுத்த பி தான் வெற்றியாளரு. அப்ப ஐநூறுல நாற்பத்தி அஞ்சு வாக்குகள்ங்கிறது எத்தனை சதவீதம்ங்கிறதுனால இன்ட்டு ஹண்ட்ரட் போட்டுக்கிறோம். இன்ட்டு ஹண்ட்ரட் போட்டோம்னா ரெண்டு ஜீரோவுக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல். அப்ப இரநூத்தி நாற்பத்தி ஐந்து பை ஐந்து. இப்போ ஃபைவ் டேபிளால கேன்சல் பண்ணோம் அப்படின்னா one five are five, four five are twenty plus forty, forty five வருது. அப்போ nine five are forty five. அப்போ நாற்பத்தி ஒம்பது சதவீதம் பேர் வந்து இந்த வெற்றி பெற்ற வாக்காளருக்கான சதவீதம் அப்படிங்கிறது. ஓகேயா?